முன்னிடைச் சொற்கள் ஆங்கிலம் கற்க. முன்னிடைச் சொற்கள் என்றால் என்ன? வாக்கியத்தில் பெயர்ச்சொற்கள் பிரதிப்பெயர்ச்சொற்களுக்கும் மற்ற சொற்களுக்கும் இடையே உள்ள தொடர்பை காட்டும் சிறிய சொற்கள். எடுத்துக்காட்டுகள். உள்ளே இன் மேல் ஆன் அருகில் நியர் உடன் வித். முக்கியமான முன்னிடைச் சொற்கள். இடத்தைக் காட்டுவது பிளேஸ். உள்ளே இன் மூடிய இடங்கள். எ. கா பழம் கிண்ணத்தின் உள்ளே உள்ளது. மேல் ஆன் மேற்பரப்புகள். எ. கா புத்தகம் மேசையின் மேல் உள்ளது. நேரத்தை காட்டுவது டைம். அன்று ஆட் குறிப்பிட்ட நேரம். எ. கா நாங்கள் ராத்திரி எட்டு மணிக்கு சாப்பிடுகிறோம். இல் இன் மாதம் வருடம். எ. கா அவர் ஜூன் மாதத்தில் பிறந்தார். திசையை காட்டுவது டைரக்ஷன். க்கு டு நகர்வு. எ. கா நான் பள்ளிக்கு போகிறேன். கருவியை காட்டுவது டூல். உடன் வித் பயன்படுத்துதல். எ. கா நான் பேனாவுடன் எழுதுகிறேன். பொதுவான தவறுகள் மற்றும் திருத்தங்கள். தவறு பழம் தட்டின் உள்ளே உள்ளது. சரி பழம் தட்டின் மேல் உள்ளது. தவறு நான் பள்ளி போகிறேன். சரி நான் பள்ளிக்கு போகிறேன். பயிற்சிகள். வெற்றிடங்களை நிரப்பவும். பூனை மேசையின் கீழ் உள்ளது. விடை மேசையின் கீழ். ஆங்கிலத்தை தமிழாக்கவும். She works with computers. அவள் கணினிகளுடன் வேலை செய்கிறாள்.